வணக்கம் மக்களே. திடீர் திருப்பம், மீண்டும் ஒன்றிணையும் அதிமுக. ஓபிஎஸ் ttv இணைக்க நயினார் நாகேந்திரன் எடுத்த அதிரடி முடிவு. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. அதே சமயம் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்க அதிமுக பல்வேறு சிக்கல்களை தொடர்ந்து சந்தித்து வருகிறது. பாஜகவுடன் இபிஎஸ் கூட்டணி வைத்திருப்பதால் அதிமுக கட்சி நிர்வாகிகள் பலருமே அதிருப்தியில் இருக்காங்க. அதன் வெளிப்பாடாக சமீபத்தில் செங்கோட்டையன் அவர்கள் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று இபிஎஸ்க்கு கெடு விதித்திருந்தது. ஆனால் அதற்கு அடுத்த நாளே செங்கோட்டையனை கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கி இபிஎஸ் உத்தரவிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் அதிமுகவில் பெரும் குழப்பம் நிலவி வருதுன்னே சொல்லலாம். அதே சமயம் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் அடுத்த நகர்வு என்ன என்பது கவனிக்கத்தக்க ஒன்றாக உள்ளதுன்னே சொல்லலாம். இந்த நிலையில அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்த பாஜக மேல் இடத்தில் பேசிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்று டெல்லி செல்ல இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிய ஓபிஎஸ் மற்றும் ttv தினகரனை சமாதானம் செய்ய ஏற்பாடுகள் நடப்பதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு முன்பாக நாயினாரிடம் ஆலோசித்து பிறகு ஓபிஎஸ் மற்றும் ttv தினகரனை டெல்லிக்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த பாஜக திட்டமிட்டுள்ளது. எனவே விரைவில் கூட்டணி சலசலப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படலாம் என தெரிகிறது. இந்த தகவல் தான் திடீர் திருப்பம், மீண்டும் ஒன்றிணையும் அதிமுக ஓபிஎஸ் ttv தினகரனை இணைக்க நயினார் நாகேந்திரன் எடுத்த அதிரடி முடிவுனே சொல்றாங்க. அதிமுகவில் ஒன்றிணைப்பு குறித்து விவாதங்கள் தீவிரமாக நடந்து வர இந்த நிலையில முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அப்போது வரவிருக்கும் 2026 சட்டசபை தேர்தலை பற்றி பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டன. 2026 தேர்தலை அதிமுக ஒன்றிணைந்து சந்தித்தால் வெற்றி எங்கள் பக்கம் இருக்கும், இல்லை என்றால் திமுகவுக்கு சாதகமாகிவிடும். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பது தொண்டர்களின் ஒருமித்த எண்ணம். அனைவரும் சேர்ந்து செயல்பட்டாதான் நடிகர் எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் கனவு நிறைவேறும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஒன்றிணையும் கருத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் எதிராக இருக்கிறார் என்ற கேள்விக்கு அதை அவரிடம்தான் கேட்க வேண்டும் என்று ஓபிஎஸ் சுருக்கமாக பதிலளிச்சாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் எடுத்துள்ள முயற்சி குறித்து கேட்கப்பட்ட போது அவரோட முயற்சி வெற்றி பெறும் என்று ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ttv தினகரன் போல நீங்களும் நிபந்தனை விதிப்பீர்களா என்ற கேள்விக்கு ஓபிஎஸ் அவர்கள் அரசியலில் எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை, எதிர்காலத்தில் எது வேண்டுமானால் நடக்கும், அதனால் விலகியே நின்றார். முக்கியமான கேள்வியாக அதிமுக ஒன்றிணைந்தால் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்கப்பட்ட போது ஓபிஎஸ் அவர்கள் பல பிரச்சனைகளை பேச வேண்டியிருக்கிறது, நீதிமன்றத்தில் இன்னும் வழக்குகள் நிலுவையில் உள்ளன, அந்த வழக்குகள் முடிந்த பிறகு என் கருத்தை சொல்கிறேன்னு சொல்லி நேரடியாக பதிலளிக்க தவிர்த்திருக்காங்க.
அதிமுகவை பாஜக துண்டாக்கி கொண்டாடுகிறதா என்ற கேள்விக்கு ஓபிஎஸ் அவர்கள் நான் அந்த மாதிரி நினைப்பது இல்லை என்று மறுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ttv Dinakaran Edappadi முதல்வர் வேட்பாளராக இருந்தால் கூட்டணியில் சேர முடியாது என்றும் அதை தவிர வேறு யாரும் வந்தாலும் ஏற்றுக்கொள்வேன் என்றும் நிபந்தனை விதித்த நிலையில ஓபிஎஸும் எடப்பாடியை முதல்வர் வேட்பாளராக ஏற்கிறீர்களா என்ற கேள்விக்கு தெளிவான பதில் அளிக்காமல் விலகி நின்றது அரசியல் வட்டாரத்தால் கவனத்தை ஈர்த்துள்ளதுனே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.